ஹரி ஓம் ஸ்ரீ சத் ஸ்ரீ குருவே நமக. வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து வாஸ்து நாளை பற்றி, முக்கியமான வாஸ்து நாள் சித்திரை வாஸ்தை பற்றி இப்போ பேச போகிறோம். புதுசாக வீடு கட்டுறதுக்காக வாஸ்து பூஜை போடக்கூடியவங்க இந்த சித்திரை மாதம் 10ஆம் தேதி வருகின்ற 23ஆம் தேதி, இங்கிலீஷுக்கு ஏப்ரல் 23, வருகின்ற 23ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி, சித்திரை மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:54 இருந்து 9:30க்குள் வாஸ்து நேரம். இதில் மெயினாக வந்து முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 9 to 10 பார்த்தீங்கன்னா குகு ஓகை. 9 to 10 குகு ஓகை. அன்று முழுவதும் சித்த யோகம். அடிஷனலாக பார்த்தீங்கன்னா இந்த நாள் சுப முகூர்த்த நாள். எவ்வளோ விசேஷமான நாள். சித்திரை மாதம் சித்த யோகம். சித்திரை மாதமே சித்தர்கள் மாதம் வாங்க. சித்திரை மாதம் சுபயோகம், அதுவும் சித்த யோகத்தில் நடக்குது. அதனால் இந்த வாஸ்து பூஜை போடாதவங்க வீடுகளுக்கு போடணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த வாஸ்து நாளை பயன்படுத்திக்கோங்க. வாஸ்து பூஜை போடுறது எப்படி போடணும், என்ன மாதிரி நீங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக சொல்லுவோம். இந்த வாஸ்து பூஜை போடக்கூடியதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த இடத்த கம்ப்ளீட்டாக சுத்தப்படுத்திட்டுங்க. அந்த இடத்துல மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு முந்தின நாளே ரெடி பண்ணிவிட்டு கஸ்தூரி மஞ்சப்பொடி, பசுமாட்டு கோமியம், கல் உப்பு, நாயுருவி வேர், பச்சை கற்பூரம், இந்த 5 பொருட்களையும் ஒரு பக்கெட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பூமி பூஜை போடக்கூடிய அந்த இடங்களை சுற்றி தெளித்து விட்ருங்க. மா இலையை வச்சு தெளிக்கலாம், இல்லை அப்படி இல்லைன்னா மா இலையை வச்சு தெளிக்கலாம், இல்லை கைட்டுக்கு தெளித்து விட்ருங்க. இந்த ஏன் இதை தெளிக்கணும்னா மேலோட்டம் உள்ள சில நெகட்டிவ் எனர்ஜிகளை நல்லிஃபை பண்ணிடணும். அடுத்து நீங்கள் பண்ணக்கூடியது வாஸ்து பூஜை போடக்கூடிய பிளேஸை முதல்ல செலக்ட் பண்ணது எப்படி? இதுக்கு முன்னமே நீங்கள் வந்து என்னென்னா உங்களுடைய பிளான் போட்டு வச்சுக்கோங்க. பிளானில் இந்த வாஸ்து பூஜை போடக்கூடிய இடம் வந்து இடம் அதிகமாக இருந்தால் வடகிழக்கில், கிழக்கே சார்ந்த வடக்கு அல்லது வடக்கே சார்ந்த கிழக்கு, அதாவது இந்த 45 டிகிரிஸ் மூலமட்டம் வந்து டச் ஆகக்கூடாது. வடகிழக்கில் 45 டிகிரிஸ் டச் ஆகாமல் கிழக்கே சார்ந்த வடக்குலையோ அல்லது வடக்கே சார்ந்த கிழக்குலையோ நீங்கள் வந்து இந்த வாஸ்து பூஜை போடுறதுக்கு 2க்கு 2 அல்லது 3க்கு 3 உங்களுடைய இதுக்கு தக்கபடி அந்த வானம் அந்த இதை தோண்டி வச்சுக்கணும். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாளைக்கு நீங்கள் வந்து காம்பவுண்ட் வால் போடும்போதோ அல்லது அந்த காலம் பாக்ஸ் ஒவ்வொரு இடங்களையும் காலம் போடுவோம் பார்த்திங்கன்னா, அந்த காலம் போடும் போதோ அதை ஜேசிபி வச்சு தோண்டும் போதோ இந்த வாஸ்து பூஜை போட்ட இடம் எக்காரணத்தை கொண்டும் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நிறைய பேர்கள் என்ன பண்ணுதாங்கன்னா, ஒரு தப்பு பண்ணுதாங்க. என்னென்னா, வாஸ்து பூஜை போட்டுட்டு அந்த செங்கலை எடுத்து அடுத்தால வந்து நாங்கள் அடிக்காத, நாங்கள் கெட்டடத்துக்கு தானே வைக்க அப்படிங்காங்க. நீங்கள் செங்கலை மட்டும்தான் வைக்கிங்களா? அது வந்து தப்புங்க. வாஸ்து பூஜை அந்த டயத்தில் நல்ல டயத்தில் வச்ச அந்த இடத்த அப்படியே அப்படியே அந்த பில்டிங் லைஃப்லாம் அப்படியே இருக்கணும். அதில் என்னென்ன வைக்கணும்? நவரத்னங்கள். நீங்கள் இந்த வாஸ்து பூஜை போடக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும், அன்பர்கள் அனைவருக்கும் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நவரத்னங்கள் அந்த கடையில் இருந்த 100 ரூபாய்க்கு பாசி, கலர் பாசி உள்ளதை தயவு செய்து வாங்காதீங்க. அதே நீங்கள் பஞ்சலோகங்கள் வாங்கும்போது பஞ்சலோகங்கள் வந்து எல்லாம் சரியாக இருக்குங்க. ஆனால் சில்வரும் கோல்டும் நீங்கள் தனியாக வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்ககிட்ட வந்து சுத்தமான சில்வரோ கோல்டோ கிடையாது. அதுமாதிரி நவரத்னங்கள் எடுத்துங்க. என்ன மாதிரி நவரத்னங்கள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோதகத்துக்கு போடுவோம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நவரத்னங்கள், சர்டிஃபிகேட் ஸ்டோன்ஸ் அதான் வைக்கணுங்க. உங்களுக்கு தேவை என்றால் எங்ககிட்ட வந்து லேப் டெஸ்ட் பண்ண சர்டிஃபிகேட் ஸ்டோன்ஸ் இருக்குங்க. நவரத்னங்கள் என்ன திசையில் வைக்கணும், ஒவ்வொரு ஸ்டோனும் என்ன மாதிரி வைக்கணும், எந்த டைரக்ஷனில் வைக்கணும்னு ஒரு கால்குலேஷன் இருக்குங்க. சும்மா நிறைய பேர் வந்து அப்படியே சும்மா அந்த டப்பா மாதிரி ஏதோ பிளாஸ்டிக் டப்பாவில் உள்ள தூக்கி வச்சுட்டு நவரத்னம் பஞ்சலோகம் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே வச்சுட்டு பூஜை போடுவாங்க. அதெல்லாம் தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. ஒரிஜினல் நவரத்னங்கள், வாஸ்து மெட்டல்ஸ், அதுக்கு நம்ம வந்து mercury base metals, vastu metals கொடுக்கும். இதில் வந்து 5 மெட்டல் காம்பினேஷனில் இருக்குது, இல்லை சிலது மெர்க்குரி பேஸ் மெட்டல்ஸில் இருக்குங்க. இதெல்லாம் எந்தெந்த இடங்களில் எப்படி வைக்கணும், அந்த வாஸ்து பூஜை போடும்போது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் அதில் உங்களுக்கு சொல்லுவோம் வாங்கும்போது. இப்போ நீங்கள் வைக்கக்கூடியது எப்படி வைக்கணும்னா, நவரத்னங்களை வந்து ஒரிஜினல் நவரத்னங்களை வைங்க. அதுமாதிரி வந்து பஞ்சலோகங்களையும் வைக்கணுங்க. நீங்கள் வீட்டில் இருக்க ஒரே ஒரு காயின், அதாவது ஒரு 500 ml, உங்களுடைய தகுதிக்கு தகுந்த 500 ml 1 கிராமோ ஒரு கோல்டு காயின் கண்டிப்பாக வைக்கணுங்க. இந்த வாஸ்து பூஜை இடத்தெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு 9 செங்கல்கள் அல்லது 6 செங்கல், உங்களுடைய இதில் எப்படி நீங்கள் வைக்கணுமோ எண்ணிக்கையை பொறுத்து, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து 6 செங்கலோ 9 செங்கலோ இது பண்ணிட்டுங்க. முனை உடையாத அந்த செங்கலை வந்து நல்ல தண்ணியில் முக்கி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து கஸ்தூரி மஞ்சள் ஒரு பெரிய பாக்கெட் ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு நல்ல பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி முதல்ல பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் நல்ல குழைவாக வச்சுட்டு அந்த இது செங்கலுக்கு மேலே சொஸ்திக் போடுங்க, இல்லை ஓம் போடுங்க.
ஸ்வஸ்திக்குன்னா கிளாக் வைஸில் போடுங்க, ஓம்னா ஓம் போடுங்க. போட்டுட்டுங்க 4 முனையில இது பண்ணிட்டு மத்தியில் சந்தனம் குங்குமம் வச்சுட்டுங்க. அது நீங்கள் அந்த பூஜை பண்ணக்கூடிய உங்களுடைய குல வழக்கப்படி சிலவங்க வந்து நவதானியங்கள் போடுவாங்க, சிலவங்க பார்த்திங்கன்னா வந்து அந்த பால் தகடு மரத்துடைய குச்சியை நடுவாங்க. இது உங்களுடைய முன்னோர்களுடைய குல வழக்கப்படி, பாரம்பரிய வழக்கப்படி எப்படி பண்ணணும் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கோங்க. மெயினாக பண்ணக்கூடியது என்னென்னா, எல்லாம் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து அந்த பசும்பால் ஊற்றி நவதானியங்கள் போட்டு அதை இது பண்ணிக்கோங்க. பண்ணிட்டுங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, அடுத்தால இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான அந்த நவரத்தினங்களை வந்து அதை வந்து ஒரு மஞ்சளில், கஸ்தூரி மஞ்சளில் ஒரு பெட்டு மாதிரி ரெடி பண்ணிங்க. அதில் 9 ஸ்டோன்ஸை எப்படி வைக்கணும், ஒவ்வொரு ஸ்டோனும் என்ன திசையை பார்த்து வைக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குங்க. அந்த மாதிரி கரெக்டாக வைக்கணுங்க. அந்த ஒரிஜினல் நவரத்தினங்களை வைக்கணும். ஒரிஜினல் நவரத்தினங்களை வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மெயினாக வந்து என்னென்னா, அந்த மத்தியில் வந்து உங்களுக்கு என்ன ஸ்டோன் இருக்கணும், இந்த நவக்கோள்கள் மாதிரி அந்த ஸ்டோன்களை வந்து கரெக்ட் பண்ணி வைக்கணும். அகைன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து மெயினாக இன்னொன்று என்னென்னா, இந்த நவரத்னங்கள் நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே பஞ்சலோகங்கள் வைங்க. பஞ்சலோகங்கள் வச்சு அதில் வந்து ஒரு சில்வர் பிளேட்டு, ஒரு கோல்டு காயின்ஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வச்சுட்டு அதுக்கு மேலே கஸ்தூரி மஞ்சள் வச்சு மூடிடுங்க. மூடிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து என்ன நீங்கள் பண்ணணுமோ உங்கள் இதுபடி தண்ணி ஊற்றி இது பண்ணும்போது செங்கல் வைக்கணும். அதுக்கு மேலே செங்கல் வச்ச பிறகு தான் நீங்கள் வந்து மற்றதெல்லாம் செய்யணும். செங்கல் 9 செங்கல்களை வந்து இது பண்ணி அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து பண்ணலாம். தண்ணி ஊற்றி நீங்கள் எப்படி பண்ணணும் குல வழக்கப்படி பண்ணிக்கோங்க. மெயினாக பண்ணக்கூடியது நவரத்னங்கள், பஞ்சலோகங்கள் வைக்கணும், சர்டிஃபிகேட் ஸ்டோன்ஸாக வைக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பண்ணிட்டு நாளைக்கு வந்து இது பில்டிங் நார்த் ஈஸ்ட் பில்டிங்குள்ளே இருந்தாலும் சரி, இல்லை பில்டிங்க்கு வெளியில் நார்த் ஈஸ்ட்டில் இருந்தாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் அந்த பில்டிங் லைஃப்லாம் அது டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. இப்போ என்ன உங்களுக்கு ஒரிஜினல் நவரத்னங்கள் வேணும்னா எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஒரிஜினல் நவரத்னங்கள் வித் ஒரிஜினல் பஞ்சலோகங்கள் கொடுக்கோம். அதில் கோல்டு காயின் மட்டும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. அப்படி வந்து இதில் வந்து வாஸ்து மெட்டல்ஸ் நாங்கள் சேர்த்து கொடுக்கோம். வாஸ்து மெட்டல்ஸ் ஏன் கொடுக்கோம் அப்படின்னா, இந்த மெட்டல்ஸ் வந்து 9 மெட்டல்ஸ் கொடுக்கும். அந்த 9 மெட்டல்ஸ் நீங்கள் வந்து உள்ளே வைக்கும்போது இந்த மெட்டல்ஸ் வந்து அந்த இடத்த வந்து எனர்ஜிகளை வந்து நெகட்டிவ் எனர்ஜிகளை நல்லிஃபை பண்ணும், பாசிட்டிவ் எனர்ஜிகளை கிரியேட் பண்ணும். அதனால் இந்த வாஸ்து மெட்டல்ஸும் உங்களுக்கு ஒரிஜினல் நவரத்னங்கள், ஒரிஜினல் பஞ்சலோகங்கள் வேணுங்கிறவங்க எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். எங்களுடைய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் அந்த நவரத்னங்கள் எப்படி வைக்கணும், என்ன டைம், கடைசி 15 நிமிடங்கள் தான் இதை வைக்கணுங்க. கடைசி 15 நிமிடங்கள் மட்டும்தான் இதை வைக்கணும்.
ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சு பூஜை பண்ணுங்கள். அந்த முதல்ல வாஸ்துபடி அந்த பிளான் கரெக்டாக போட்டிருக்கீங்களான்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து நம்ம வந்து பல கோடி ரூபா செலவு பண்ணி வீடு கட்டுதோம். ஆனால் சில ஆயிரங்கள் சில லட்சங்கள் செலவு பண்ணி அந்த நவரத்தினங்களும் பஞ்சலோகங்களும் அந்த வாஸ்துபடி அந்த இடத்த வந்து முதல்ல வந்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணி உங்கள் வாஸ்து கன்சல்டண்ட்டை பார்த்துக்கோங்க. உங்கள் நியர்பை உங்களுக்கு யாராவது வாஸ்து கன்சல்டன்ட் பக்கத்தில் இருந்தாங்கன்னா நல்ல வாஸ்து கன்சல்டண்ட்டை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவை என்றால் எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு பிளான் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நான் பார்த்துட்டு இதில் எப்படி எப்படி நீங்கள் பண்ணணுங்கிறத நாங்கள் வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துடுவோம். இல்லை பிளான் எங்களுக்கு போடணும்னாலும் எங்களுடைய அசிஸ்டன்ட்ஸ் இருக்குது, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு வாஸ்துபடி பிளான் போட்டு கொடுக்கோம். உங்களுக்கு வாஸ்துபடி வந்து அந்த எனர்ஜிகளை நாங்கள் செக் பண்ணுவோம். சாயில் எனர்ஜி செக் பண்ணணும்னா எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். சென்னையில் மட்டும் இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் சாயில் டெஸ்ட் பண்ணணும்னா அந்த சாயில் எனர்ஜி எங்கிட்ட வந்து EFI சிஸ்டம்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்தோம். Energy field imaging system. அதாவது பார்த்திங்கன்னா அந்த சாயிலுடைய எனர்ஜி, ஹை எனர்ஜியா லோ எனர்ஜியா எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணிடலாங்க, ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுத்துடலாங்க. நீங்கள் இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி பில்டிங் கட்டியிருந்தாலும் சாயில் எனர்ஜி நெகட்டிவாக இருந்தால் அதனால் நிறைய ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது natural EMF force radiation, natural electro magnetic force radiation சாயிலில் வந்து நிறைய இடங்களில் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் சாயிலுடைய எனர்ஜியை அவசியம் நீங்கள் செக் பண்ணுறது நல்லது. தேவை என்றால் எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அந்த சாயில் எங்களுக்கு அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் EFIயில் ஸ்கேன் பண்ணி அதை செக் பண்ணிட்டு உங்களுக்கு ரிப்போர்ட் அனுப்புவோம். ஓகேங்களா? தேவை என்றால் எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.